மேக வெடிப்புகள், திடீர் வெள்ளப்பெருக்குகள் போன்ற பேரழிவுகளால் இமாச்சல பிரதேசம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இடைவிடாத பருவமழை மாநிலத்தையே மண்டியிடச் செய்துள்ளது. இதனால் குறைந்தது பதினாறு பேர் உயிரிழந்துள்ளனர். ஜூன் இருபது அன்று இமாச்சல பிரதேசத்தை தாக்கிய கனமழை மலைப்பிரதேசத்தில் பேரழிவை ஏற்படுத்தியுள்ளது. மேக வெடிப்புகள், திடீர் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகள் போன்ற சம்பவங்களை தூண்டி பல உயிர்களை பலிவாங்கி இயல்பு வாழ்க்கையை சீர்குலைத்துள்ளது. இடைவிடாத பருவமழை, மழை தொடர்பான சம்பவங்களில் குறைந்தது பதினாறு பேர் உயிரிழந்துள்ளனர். ஜூன் இருபது முதல் ஜூன் முப்பது வரை ஐந்து பேர் காணாமல் போயுள்ளனர். சுமார் முப்பத்தைந்து வீடுகள் முழுமையாகவோ அல்லது பகுதியாகவோ சேதமடைந்துள்ளன. இதனால் பல குடும்பங்கள் வீடற்ற நிலையில் உள்ளனர். மாநிலத்தின் அவசரகால செயல்பாட்டு மையம் இதுவரை ஏழாயிரத்து ஐநூற்று அறுபத்தொன்பதாயிரத்து ரூபாய் லட்சத்திற்கும் அதிகமான இழப்பை சந்தித்துள்ளதாக தெரிவித்துள்ளது. ஒடிசாவின் பாலசோரில் வெள்ள நிலைமை மோசமாக உள்ளது. நூறு கிராமங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. பாலாசோர் கலெக்டர் மூத்த அதிகாரிகளுடன் பஸ்தா, ஜலேஸ்வர், பாலிபால் மற்றும் போக்ராய் ஆகிய இடங்களில் தற்போதைய வெள்ள நிலைமையை பார்வையிட்டு கண்காணித்ததாக மாவட்ட நிர்வாகம் வெளியிட்ட அதிகாரப்பூர்வ அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒடிசாவின் பாலசோரில் வெள்ள நிலைமை செவ்வாய்க்கிழமை ஜூலை ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து மோசமாக இருந்தது. ஏனெனில் மாவட்டத்தின் வடக்கு பகுதிகளில் சுமார் நூறு கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் வெள்ளத்தில் மூழ்கிய சாலைகள் மற்றும் வயல்களில் சிக்கி தவித்ததாக அதிகாரிகள் தெரிவித்தனர். ஜார்க்கண்டில் இருந்து கனமழை மற்றும் நீர் வெளியேற்றப்பட்டதைத் தொடர்ந்து சுபர்ணரேகா ஆற்றில் சமீபத்தில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் காரணமாக போக்ராய், பாலிபால், ஜலேஸ்வர் மற்றும் பாஸ்தா ஆகிய நான்கு தொகுதிகளில் கிராமங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். அமர்நாத் யாத்திரை ஜம்முவில் பக்தர்கள் பதிவு செய்ய வரிசையில் காத்திருக்கின்றனர். ஜூலை மூன்று ஆம் தேதி அனந்த்நாக் மாவட்டத்தில் பாரம்பரியமாக நாற்பத்தெட்டு கிமி நீளமுள்ள நுன்வான் பஹல்காம் பாதை மற்றும் காண்டர்பால் மாவட்டத்தில் பதினான்கு கிமி குறுகிய ஆனால் செங்குத்தான பால்டால் பாதை ஆகிய இரட்டை பாதைகளில் இருந்து முப்பத்தெட்டு நாள் யாத்திரை தொடங்கும். ஜூலை ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று அமர்நாத் யாத்திரைக்கான பக்தர்களின் பதிவை நிர்வாகம் தொடங்கியதால் நாடு முழுவதிலுமிருந்து நூற்றுக்கணக்கான யாத்ரீகர்கள் ஜம்முவில் குவிந்தனர். தெற்கு காஷ்மீர் இமயமலையில் உள்ள மூன்றாயிரத்து எண்ணூற்று எண்பது மீட்டர் உயரமுள்ள இந்த ஆலயத்திற்கான யாத்திரை ஜூலை மூன்று ஆம் தேதி முறைப்படி தொடங்கும். அமெரிக்க அதிபர் டிரம்ப் பிரதமர் மோடியுடன் நல்லுறவு கொண்டுள்ளார். விரைவில் வர்த்தக ஒப்பந்த அறிவிப்பு. வெள்ளை மாளிகை. ஜூலை ஒன்பது ஆம் தேதிக்கான முக்கியமான காலக்கெடுவிற்கு இன்னும் இரண்டு வாரங்களுக்கும் குறைவான காலக்கெடு உள்ள நிலையில் இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தத்தை இறுதி செய்ய இரு தரப்பினரும் பணியாற்றி வருகின்றனர். திங்கட்கிழமை ஜூன் முப்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் ஒரு மூலோபாய நட்பு நாடாக இந்தியாவின் பங்கை வெள்ளை மாளிகை பத்திரிகை செயலாளர் கரோலின் லீவிட் பாராட்டினார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்புக்கும் பிரதமர் நரேந்திர மோடிக்கும் இடையிலான வலுவான தனிப்பட்ட உறவையும் அவர் எடுத்துரைத்தார்.
இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் சீனாவின் செல்வாக்கை அமெரிக்கா எவ்வாறு கருதுகிறது என்பது குறித்து ஆனி இன் கேள்விக்கு பதிலளித்த திருமதி லீவிட், இந்தியா ஆசிய பசிபிக் பகுதியில் மிகவும் மூலோபாய நட்பு நாடாக உள்ளது, மேலும் பிரதமர் மோடியுடன் ஜனாதிபதிக்கு மிகச்சிறந்த உறவு உள்ளது, அவர் அதை தொடர்ந்து வைத்திருப்பார் என்றார். மணிப்பூர் சூழ்நிலையிலிருந்து பிரதமர் ஓடி வருகிறார், டிரம்பின் கூற்றுகள். சுற்றுப்பயணத்திற்கு முன்னதாக மோடியை காங்கிரஸ் கடுமையாக சாடியுள்ளது. பிரதமர் மோடி ஜூலை இரண்டு ஆம் தேதி தொடங்கி பிரேசிலில் நடைபெறும் பிரிக்ஸ் உச்சி மாநாட்டில் பங்கேற்கவும், உலகத்திற்கின் பல முக்கிய நாடுகளுடன் இந்தியாவின் உறவுகளை விரிவுபடுத்தவும் ஐந்து நாடுகள் சுற்றுப்பயணம் மேற்கொள்வார். வெளிநாட்டு பயணத்திற்கு முன்னதாக பிரதமர் நரேந்திர மோடியை கடுமையாக சாடிய காங்கிரஸ், செவ்வாயன்று ஜூலை ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அடிக்கடி பயணம் செய்யும் பிரதமர் ஐந்து நாடுகள் பயணத்தில் ஈடுபட்டுள்ளதாகவும், மணிப்பூர் நிலைமை மற்றும் இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துவது குறித்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் டிரம்பின் கூற்றுக்கள் உள்ளிட்ட நான்கு பிரச்சினைகளிலிருந்து அவர் ஓடி வருவதாகவும் குற்றம் சாட்டியது. காங்கிரசின் பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ், பிரதமரின் முடிவுகளால் ஆபரேஷன் சிந்தூரின் முதல் இரண்டு நாட்களில் இந்தியா தலைகீழாக மாறியது என்ற பாதுகாப்பு அதிகாரிகளின் வெளிப்பாடுகளிலிருந்து பிரதமர் ஓடி வருகிறார் என்றும் குற்றம் சாட்டினார். பஹல்காம் தாக்குதல் ஒரு பொருளாதார போர் நடவடிக்கை என்று வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் கூறுகிறார். மத்திய அமைச்சர் ஜெய்சங்கர் அமெரிக்காவிற்கு அதிகாரப்பூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ளார். மேலும் ஜூலை ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று குவாட் வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டத்தில் பங்கேற்க வாஷிங்டன் டிசிக்கு பயணம் மேற்கொள்வார். பஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் காஷ்மீரில் சுற்றுலாவை அழிக்கும் நோக்கில் நடத்தப்பட்ட பொருளாதார போர் நடவடிக்கை என்று வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் கூறினார். பாகிஸ்தானில் இருந்து வெளிப்படும் பயங்கரவாதத்திற்கு பதிலடி கொடுப்பதை தடுக்க அணு ஆயுத அச்சுறுத்தலை இந்தியா அனுமதிக்காது என்பதை அவர் தெளிவுபடுத்தியுள்ளார். பஹல்காம் தாக்குதல் ஒரு பொருளாதார போர் நடவடிக்கை என்று வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் கூறுகிறார். மத்திய அமைச்சர் ஜெய்சங்கர் அமெரிக்காவிற்கு அதிகாரப்பூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ளார். மேலும் ஜூலை ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று குவாட் வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டத்தில் பங்கேற்க வாஷிங்டன் டிசிக்கு பயணம் மேற்கொள்வார்.